Welcome to the debate. இன்றைய உரையாடல்ல நாம பார்க்க போற விஷயம் மனித வாழ்வின் மையமான ஒரு கேள்வி. ஆசையின் தன்மை என்ன? அது விடுதலை என்கிற நிலைக்கு எப்படி தொடர்புடையது?
வணக்கம். குறிப்பா கௌதம புத்தர் மற்றும் சத்குரு ஜக்கி வாசுதேவ் இவங்களோட தத்துவ பார்வைகள் மூலமா இந்த விஷயத்தை நாம கொஞ்சம் அலச போறோம். இது அவங்க நேரடியா பேசுற விவாதம் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா அவங்களோட போதனைகளை அடிப்படையா வச்சு நடக்கிற ஒரு கருத்தியல் உரையாடல்னு வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா, நம்மளோட மைய கேள்வி இதுதான் நினைக்கிறேன். துன்பத்திலிருந்து முழுமையா விடுபடணும்னா, அதாவது விடுதலை அடைய ஆசைய முற்றிலுமா இல்லாம ஆக்கிடணுமா? இது புத்தரோட வழியா நாம பார்க்கறோம்.
சரி. அல்லது ஆசைய அதோட இயல்பான போக்கிலேயே விட்டுட்டு அதை ஒரு, எப்படி சொல்றது, ஒரு எல்லைகள் இல்லாத பேராசையா மாற்றி அதன் மூலமா விடுதலை அடைய முடியுமா? இது சத்குரு முன்வைக்கிற ஒரு பார்வை.
ஓகே. இந்த உரையாடல்ல நான் புத்தரின் பார்வைய முன்வைக்கிறேன். அதாவது ஆசைய, குறிப்பா அந்த பற்றுதல் என்கிற தன்ஹாவை வேரோடு களைவதுதான் நிர்வாணத்துக்கு வழிங்கிறத வலியுறுத்த போறேன்.
சரி. நான் சத்குருவின் பார்வைய முன்வைக்க போறேன். ஆசைங்கிறது உயிர் சக்தியோட ஒரு வெளிப்பாடு. அதை அடக்க வேண்டியதில்ல. ஆனா சரியான திசையில செலுத்தி எல்லையில்லாத நிலைய, அதாவது முக்தியை அடைய முடியுங்கிறத வழக்க சேஷ்ட பண்றேன்.
சரி, என்னோட நிலைப்பாட்டை இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லிடுறேன். புத்தரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா துன்பத்தோட ஆணி வேரே ஆசைதான். ஆனா இது ஏதோ சாதாரண விருப்பம் இல்ல. தன்ஹான்னு பாலி மொழியில சொல்றாங்களே, அந்த தணியாத தாகம், ஒரு பற்றுதல். அது பொருட்கள் மேல இருக்கலாம், மனிதர்கள் மேல இருக்கலாம், ஏன் சில கருத்துக்கள் மேல கூட நாம வைக்கிற பிடிப்பு இது. இந்த தாகம் அடங்கும் போது தற்காலிகமா ஒரு சந்தோஷம் வரலாம், அது உண்மைதான். ஆனா அது நான் எனதுங்கிற அகங்காரத்தை இன்னும் பலப்படுத்துது பாருங்க. அதுவே கிடைக்காத போது கோபம், ஏமாற்றம், பொறாமைன்னு இப்படி துன்பங்கள் தொடர்கதையாவது. ஒருவேளை கிடைச்சாலும் கூட அதை இழந்துடுவோமோங்கிற பயம், அது ஒரு முடிவே இல்லாத சுழற்சியா மாறிடுது. இதுதான் சம்சாரம், அந்த துன்பச் சக்கரம். இதிலிருந்து விடுபடுறதுக்கு பேரு தான் நிர்வாணம். நிர்வாணம்னா நேரடி அர்த்தம் அணைந்து போதல்னு சொல்லலாம். எது அணையுது? இந்த பற்றுதல், இந்த தாகம்ங்கிற எருப்பு முழுசா அணையுது. அப்போதான் உண்மையான எந்த நிபந்தனையும் இல்லாத அமைதி கிடைக்குது. இதை அடையணும்னா ஆசையோட வேர்களை நாம அடையாளம் கண்டு அத விழிப்புணர்வோட வெட்டி எறியணும். இது அந்த குறுகிய நான்கிற வட்டத்தை உடைக்கிற பாதை.
இத கொஞ்சம் இல்ல முற்றிலும் வேறொரு கோணத்துல பார்க்கறேன். சத்குருவின் பார்வையில ஆசைங்கிறது அடிப்படையில உயிர் சக்தி, அதாவது லைஃப் எனர்ஜியோட ஒரு இயல்பான வெளிப்பாடு. ஒரு விதை முளைச்சு மரமாகிறது மாதிரி, இல்ல ஒரு நதி ஓடி கடலை தேடி போறது மாதிரி, உயிருக்குள்ள இருக்கிற ஒரு இயற்கையான உந்துதல் இது. விரிவடையணும், வளரணுங்கிற ஒரு தவிப்பு.
பிரச்சனை இந்த உயிர் சக்தியிலயோ இல்ல இந்த ஆசையிலயும் இல்ல. அதோட குறிக்கோள் இருக்கு பாருங்க, அது ரொம்ப சின்னதா குறுகியதா இருக்கிறதுல தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எனக்கு ஒரு சின்ன வீடு வேணும், ஒரு பதவி வேணும்னு நினைக்கிறப்போ அது கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலனா துக்கம்னு ஒரு இருமை நிலை உருவாயிடுது.
சரி.
ஆனா ஒருத்தரோட ஆசை இந்த பிரபஞ்சத்தோட மூலத்தையே அறியணும், இந்த படைப்போட முழு தன்மையை உணரணுங்கிற அளவுக்கு எல்லை இல்லாம விரிஞ்சா அப்ப அந்த ஆசையோட குணமே மாறி போகுது. அது ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பா இல்லாம ஒரு தேடலா, ஒரு தியானமா, ஏன் ஒரு வழிபாடாவே மாறிடுது. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லையற்ற ஒன்ன நீங்க ரொம்ப தீவிரமா ஆசைப்படும் போது அந்த ஆசையே உங்களை உங்க சின்ன நா என்கிற அந்த எல்லையிலிருந்து விடுவிச்சு அந்த எல்லையற்றதோட கலக்க வைக்குது. அதனால ஆசையோட சக்தியை அடக்க வேண்டிய அவசியமே இல்ல. அதை ஒரு ராக்கெட் எரிபொருள் மாதிரி பயன்படுத்தி எல்லையற்றதை நோக்கி பயணிக்கணும். இதுல அந்த குறுகிய நா தானா கரைஞ்சு போகுது. அதுதான் முக்தி. அதாவது எல்லா வரையறைகளிலிருந்தும் விடுதலை பெற்று எல்லாமாவும் ஆகிற ஒரு நிலை. இது ஒரு சோர்வான பாதையே இல்ல, சொல்லப்போனா ஒரு கொண்டாட்டமான பாதை.
நீங்க சொல்றதுல அந்த உயிர் சக்தியோட இயல்பான வெளிப்பாடுங்கிறத ஏத்துக்கலாம். ஆனா புத்தர் சொல்ற அந்த தன்ஹாவ அப்படி பார்க்க முடியுமான்னு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. அது வெறும் உந்துதல் இல்லையே, அது துன்பத்தோட நேரடியா பிணைக்கப்பட்ட ஒரு மனநிலை, கிட்டத்தட்ட ஒரு நோய் மாதிரி. நீங்க சொல்ற மாதிரி ஆசையோட இலக்க பிரபஞ்சமா மாத்துனா மட்டும் அதோட அடிப்படை குணம் மாறிடுமா? யோசிச்சு பாருங்க. நான் எல்லையற்றதை அடையணும்னு நினைக்கிறதே கூட ஒரு ரொம்ப நுட்பமான அகங்காரம் தானே. அந்த எல்லையற்றத்தின் மேல வைக்கிறதும் ஒரு வகை பற்றுதல் ஆகிடாதா? இதுதான் என் கேள்வி.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் அந்த பார்வை நுட்பமா வேறுபடுது. சத்குரு சொல்ற ஆசைங்கிறது உயிர் சக்தியோட ஓட்டம், சரிதானே? அதோட பாத குறுகலா ஒரு சின்ன பொருளை நோக்கி மட்டும் பாயும்போது அது உங்களை சிக்க வைக்குது, பந்தப்படுத்துது, துன்பத்தை தருது. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு குறிப்பிட்ட மனிதர் மேல மட்டும் அன்பு செலுத்துறப்போ அங்க எதிர்பார்ப்புகள் வரலாம், ஏமாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களோட அன்பு எல்லோரையும் எல்லாத்தையும் தழுவுற அளவுக்கு விரிஞ்சா என்ன ஆகும்? அப்ப அங்க யார் அன்பு செலுத்துறாங்கங்கிற கேள்வியே இல்லாம போய் அன்பு மட்டுமே மிஞ்சும் இல்லையா? அது மாதிரி தான் ஆசையோட இலக்கு இந்த மொத்த பிரபஞ்சமா எல்லையற்றதா மாறும்போது அது தனிப்பட்ட நான்கிறத வளர்க்காது, மாறாக அதை கரைக்கிற ஒரு கருவியா செயல்படுது. எல்லையற்ற ஒன்ன நீங்க ஆசைப்படுறப்போ அந்த ஆசையில நீங்க கரைஞ்சு போறீங்க. அது ஒரு பற்றுதல் இல்ல, அது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு, ஒரு கரைதல்னு சொல்லலாம்.
நீங்க சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இங்க புத்தரோட அந்த மலர் உவமை எனக்கு ஞாபகம் வருது. ஒரு பூ இருக்கு, அது தன்னோட இயல்புல பூக்குது. அது யாருக்காகவும் பூக்கல. அதோட அழகுல ஒருத்தர் மயங்கி அந்த பூவை பறிக்கணும், அது வாடாம பாத்துக்கணும்னு நினைக்கிறப்போ அங்குதான் பற்றுதல், அதாவது தன்ஹா உருவாகுது. பூவோட இயல்பான மலர்தல்ல பிரச்சனை இல்ல.
அது மேல நம்ம வைக்கிற அந்த எனக்கு வேணும், இது என்னோடதுங்கிற எண்ணம் தான் துன்பத்துக்கு காரணம். நீங்க சொல்ற உயிர் சக்தியோட இயல்பான வெளிப்பாடு, அதாவது பூ பூப்பது, அது வேற. நான் சொல்ற துன்பம் தர்ற பற்றுதல், அதாவது அந்த பூ மேல வைக்கிற ஆசை, அது வேறங்கிறது இந்த ஓமை ரொம்ப தெளிவா காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். உயிர் சக்தி வெளிப்படட்டும், அதுல தப்பில்ல. ஆனா அது மேல நான் எனதுங்கிற முத்திரைய குத்தி அதை பிடிக்க நினைக்கிற மனநிலை தான் உண்மையான பிரச்சனை.
அருமையான ஓமைதான், மறுக்கல. ஆனா அதையே நாம இன்னொரு விதமா யோசிக்கலாமே. பூ பூப்பது அதோட உயிர் சக்தியின் வெளிப்பாடு. சரி, அந்த அழக பாக்குற மனிதன் அந்த ஒரு பூவோட அழகுல மட்டும் நிக்காம, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா அழகையும், இந்த படைப்போட முழு ரகசியத்தையும் நான் அறியணும்னு ஆசைப்பட்டா, அந்த ஆசை அவன் அந்த ஒற்றை பூ மேல இருந்த குறுகிய பற்றுதல்ல இருந்து விடுவிச்சு இன்னும் பெரிய பிரபஞ்ச அளவிலான ஒரு தேடலுக்கு இட்டுச் செல்லுது இல்லையா? யோசிங்க, இங்க ஆசை அழிக்கப்படலையே, அது மடைமாற்றப்படுது, அது விரிவாக்கப்படுது. சின்ன இலக்குல இருந்து பெரிய இலக்குக்கு மாறும்போதே அதோட தன்மையும் இயல்பாவே மாறிடுது. குறுகிய ஆசை ஒரு சங்கிலி மாதிரி நம்ம கட்டுதுன்னு வச்சுக்கிட்டா, எல்லையற்ற ஆசை அந்த சங்கிலிகளை உடைச்சு நம்மள விடுவிக்குதுன்னு சொல்லலாம்.
ஓஹோ, அப்படியானால் நம்மளோட முக்கிய வேறுபாடு நான்கிற அகங்காரத்தை எப்படி அணுகுறோங்கிறதுல தான் இருக்குன்னு இப்ப தோணுது. புத்தரோட வழி பற்றுதல்களை, அதாவது தன்ஹாவ படிப்படியா விழிப்புணர்வோட நீக்கி அதன் மூலமா நான்கிற மொத்த கட்டமைப்பையுமே இல்லாம ஆக்குறது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு துளி தண்ணிய வெயில்ல வச்சா அத ஆவியாகி அதோட தனி அடையாளம் முற்றிலும் இல்லாம போகுது இல்லையா? அந்த மாதிரி.
ஆமா, கரெக்ட். சத்குருவோட வழி அந்த துளி தண்ணியை எடுத்து ஒரு பெரிய கடல்ல கலந்து அந்த துளியே கடலா மாத்துற மாதிரி. இங்கேயும் அந்த துளியோட தனி அடையாளம் இல்லாம போகுது. ஆனா அது இல்லாம போகல, அது எல்லை இல்லாம விரிவடைஞ்சிருக்கு. அப்படி பார்க்கலாமா? எப்படி பார்த்தாலும் இறுதியில அந்த சின்ன நான்கிற எல்லைக்கோடு அழிஞ்சிடுது, சரிதானே? ஒரு வழியில அது நீக்கப்படுது, இன்னொரு வழியில அது கரைக்கப்படுது.
உண்மைதான். ரெண்டுமே அந்த தனிப்பட்ட குறுகிய அடையாளத்தோட முடிவை தான் குறிக்குது, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த முடிவு அடையிற பாதைகள், அந்த பயணத்தோட அனுபவம் முற்றிலும் வேறானதா இருக்குமே இல்லையா? நிர்வாணம்ங்கிறது எல்லா விதமான பற்றுதல்ங்கிற எரிபொருளும் தீர்ந்து போன நிலை. ஒரு விதமான ஆழ்ந்த அமைதி, சலனமற்ற தன்மை, துன்பத்தோட மூல காரணத்தை நேருக்கு நேரா சந்திச்சு அதை வேரோடு பிடுங்கி எரியற மாதிரி வலியோட மூலத்தையே இல்லாம பண்றதுன்னு சொல்லலாம்.
முக்திங்கிறது அப்படி இருக்க பாருங்க, அது ஒரு அடங்கி போன நிலை இல்ல, அது உயிர் சக்தியோட உச்சபட்ச தீவிரத்தை உணர்ற ஒரு நிலை.
இருக்கிற எல்லா எல்லைகளையும் உடைச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சம் முழுவதுமா விரிவடைஞ்சு அதோட ஒன்றாயிர ஒரு ஆனந்தமான தீவிரமான நிலை. இதுல ஆசையோட சக்தியை எதிர்த்து போராடாம அதையே ஒரு வாகனமா பயன்படுத்தி எல்லையற்றதை நோக்கி பாயிரும். இது துன்பத்திலிருந்து தப்பிச்சு ஓடுறதில்ல, துன்பம்ங்கிற எண்ணமே நுழைய முடியாத ஒரு பரிமாணத்தை எட்டுறது. இது ஒரு கொண்டாட்டம்.
இந்த வேறுபாடு நாம வெறுமை, அதாவது சூனியம், முழுமை, அதாவது பூர்ணத்துவம்ங்கிற கருத்துக்களை புரிஞ்சுக்கிற விதத்திலயும் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். புத்தர் சூனியம் பத்தி பேசும்போது அது ஒண்ணுமே இல்லாத ஒரு பாழ்நிலை இல்லைங்கிறது முக்கியம். அது எல்லா வடிவங்களுக்கும் தோற்றங்களுக்கும் ஆதாரமா இருக்கிற, எந்த வரையறைக்கும் உட்படாத குணங்களற்ற ஒரு மூல நிலை, வார்த்தைகளால விவரிக்க முடியாத பற்றுதல்களற்ற ஒரு தூய இருப்பு, ஒரு அப்சல்யூட் சைலன்ஸ், ஸ்டில்னஸ்னு சொல்லலாமா?
ஆமா. அதே நேரம் சத்குரு முழுமை அல்லது பூர்ணத்துவம் பத்தி பேசும்போது அது எல்லாத்தையும் உள்ளடக்கிய எல்லையற்ற ஒரு நிறைவு குறிக்குது. அது வெறுமையா இல்லாம இந்த பிரபஞ்சத்தோட அத்தனை சாத்தியங்களையும் அத்தனை வெளிப்பாடுகளையும் தன்னுள் கொண்ட ஒரு பூர்ணமான நிலை. நீங்க சொல்ற அந்த ஆதார நிலையிலிருந்து தான் எல்லாம் தோன்றுதுன்னா அந்த தோற்றங்களெல்லாம் சேர்ந்த ஒரு முழுமையத்தான் நம்ம பூர்ணத்துவம்னு சொல்றோம். ஒருவேளை நீங்க சொல்ற அந்த வெறுமையும் நான் சொல்ற அந்த முழுமையும் ஒரே சத்தியத்தோட விண்டு பக்கங்களா இருக்குமோ? மொழியோட எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்ன சொல்ல முயற்சி செய்யும்போது நம்ம இப்படி வெவ்வேறு சொற்களை பயன்படுத்த வேண்டியிருக்கு இல்லையா? அது இயல்பு தானே?
இருக்கலாம், நிச்சயமா இருக்கலாம். வெறுமைன்னு சொல்லும்போது நாம வடிவங்கள், குணங்கள், பற்றுதல்கள் இதிலிருந்து விடுபட்ட நிலையை குறிக்கிறோம். முழுமைன்னு சொல்லும்போது எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கி கொண்டிருக்கிற அந்த எல்லையற்ற தன்மையை குறிக்கிறோம். ரெண்டுமே ஒரு விதத்துல பார்த்தா நாம இப்ப உணர்ற குறுகிய நான் என்கிற நிலைய கடந்த நிலைகள்தான். ஆனா அந்த நிலைய அடையிற அணுகுமுறையில இருக்கிற வேறுபாடு அது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் திரும்பவும் சொல்றேன். துன்பத்துக்கு காரணமான பற்றுதலை நேரடியா எதிர்கொண்டு அதை அணைச்சு அமைதி அடைவது ஒரு வழி.
சரி.
அல்லது அந்த பற்றுதலோட ஆற்றலையே பயன்படுத்தி அதை தீவிரப்படுத்தி அந்த தீவிரம் மூலமாவே எல்லைகளை உடைச்சு எல்லையற்ற ஆனந்தத்தை அடைவது அது இன்னொரு வழி. நீங்க சொல்ற வெறுமை அமைதியானது, உண்மைதான். நான் சொல்ற முழுமை ஆனந்தமானது, அதுவும் உண்மைதான். ஒருவேளை விடுதலையோட இருவேறு அனுபவங்களா அது இருக்குமோ? என்ன நினைக்கிறீங்க?
என்னோட பார்வைய சுருக்கமா சொல்லணும்னா, ஆசை, குறிப்பா தன்ஹாங்கிற அந்த தீராத தாகமும் பற்றுதலும் தான் எல்லா துன்பங்களுக்கும் மூலம். புத்தர் காட்டிய அந்த 8 வழி பாதையை பின்பற்றி விழிப்புணர்வோட இந்த பற்றுதல்களை கொஞ்சம் கொஞ்சமா நீக்கும்போது நாங்கிற மாயை விலகி நிர்வாணம்ங்கிற நிரந்தரமான துன்பமற்ற அமைதி நிலையை அடைய முடியும். இது துன்பத்தோட காரணத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு அதை வேறறுக்கிற நேரடியான தெளிவான பாதை.
என்னோட தரப்புல சுருக்கமா சொல்றேன். ஆசைங்கிறது உயிர் சக்தியோட தவிர்க்க முடியாத வெளிப்பாடு. பிரச்சனை ஆசையில இல்ல, அதோட குறுகிய நோக்கத்துல தான் இருக்கு. அந்த உயிர் சக்தியோட ஆற்றலை முழுமையா உணர்ந்து அதை அடக்க முயற்சி பண்ணாம இந்த பிரபஞ்சத்தோட தன்மையை அறியிற ஒரு எல்லையற்ற தேடலா அதை மாத்தும்போது அந்த தேடலோட தீவிரத்திலே அந்த குறுகிய நான்கிற எல்லை கரைஞ்சு முக்திங்கிற முழுமையான விடுதலை, எல்லையற்ற ஆனந்தத்தை, பூர்ணத்துவத்தை உணர முடியும். இது உயிர் சக்தியை கொண்டாடி அதன் மூலமாவே எல்லாத்தையும் கடந்து போற ஒரு உயிரோட்டமான பாதைன்னு நான் சொல்றேன்.
நிர்வாண பாதையோ முக்தி பாதையோ ரெண்டுமே மனிதனை அவனோட குறுகிய நான்கிற சிறையிலிருந்து விடுவிச்சு அவனோட உண்மையான எல்லையற்ற இயல்ப உணர வைக்கிறது தான் நோக்கமா இருக்குமோன்னு தோணுது.
நிச்சயமா, அதுல சந்தேகமே இல்ல. நம் மொழிகள் வேறா இருக்கலாம். ஒன்னு வெறுமைன்னு சொல்லலாம், இன்னொன்னு முழுமைன்னு சொல்லலாம். அணுகுமுறைகள் வேறா இருக்கலாம். ஒன்னு அணைத்தல் மாதிரி தெரியலாம், இன்னொன்னு விரிவாக்குதல் மாதிரி தெரியலாம். ஆனா ரெண்டும் சுட்டி காட்டுற இடம், அந்த வரையறைகளுக்கு அப்பாற்பட்ட உண்மை, அது ஒன்னா தான் இருக்கணும். இந்த ரெண்டு பார்வைகளையும் இப்படி ஒப்பிட்டு பார்க்கறது ஆசை, துன்பம், விடுதலை பத்தின நம்மளோட புரிதலை இன்னும் ஆழமாக்குதுன்னு நான் உறுதியா நினைக்கிறேன்.
ஆமா, இது ஒரு முடிவில்ல. சொல்ல போனா இது ஒரு தொடக்கம். மேலும் சிந்திச்சு பார்க்கவும் ஒவ்வொருத்தரும் தங்களோட தேடலை தொடரவும் இந்த உரையாடல் நிச்சயம் ஒரு தூண்டுகோலா இருக்கும்னு நம்புறேன்.